ஹாய் நண்பர்களே, Nalam 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, அசைவ உணவு பிரியர்கள் அப்படின்னாலே அவர்களுடைய ஃபேவரட் லிஸ்ட்டில் கட்டாயம் சிக்கன் இருக்கும். மற்ற அசைவ உணவுகளை விட சிக்கனில் கொழுப்பு சத்து ரொம்பவே கம்மி, புரதச்சத்து அதிகம். அதனாலேயே எடை குறைக்க நினைப்பவர்கள் முதல் பல்வேறு வகையான டயட்டை பின்பற்றுவவங்க சிக்கனை தங்களுடைய டயட்டில் முதன்மையாக வைத்துக்கொள்வாங்க. சிலர் தினமும் சிக்கன் கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க. எவ்வளவு ஆரோக்கியமான உணவாக இருந்தாலும் அதை எடுத்துக்கொள்ளும் அளவு என்பது முக்கியம். தினமும் சிக்கன் எடுத்துக்கொண்டால் சில பக்க விளைவுகள் உண்டாகும். அது என்னென்னு இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Nalam 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கன் சாப்பிட்றது குறித்து நிறைய குழப்பங்கள் இருக்குது. ஆனாலும் புரதச்சத்து நிறைந்த உணவு என்பதால் சிக்கன் எடுத்துக்கொள்வதை ஊட்டச்சத்து நிபுணர்கள் ஆதரிக்கிறாங்க. தினமும் சிக்கன் எடுத்துக்கொள்ளலாமா என்றால் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதிக அளவு சிக்கன் சாப்பிடுவது உடலுக்கு ஆபத்தை தரும். தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கொள்வது ரொம்பவே நல்லது. ஒரே நாளில் அதிகமாக சாப்பிடுவது தவறு என்றும் பல்வேறு கருத்துக்கள் நிலவுகின்றன. சிக்கன் சோடியம் நிறைந்த உணவுகளில் ஒன்று. அதனால் சிக்கனை மிதமான அளவில் எடுத்துக்கொள்வது நல்லது. வாரத்துக்கு 2 அல்லது 3 நாட்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். தினமும் சிக்கன் எடுத்துக்கொண்டால் உடலில் சோடியத்தின் அளவு அதிகரிக்கும். அதனால் உயர் இரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் உண்டாகக்கூடும். அதிக அளவில் சிக்கன் மற்றும் இறைச்சி வகைகளை எடுத்துக்கொள்ளும் போது அவை மெலனோமா, விதைப்பை புற்றுநோய் ஆகியவை உண்டாவதற்கான வாய்ப்புகள் அதிகரிப்பதாக சமீபத்திய ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. அதிக புரதச்சத்துக்கள் நிறைந்த உணவுகளில் நார்ச்சத்துக்களின் அளவு குறைவாக இருக்கும். நார்ச்சத்துக்கள் குறைவான உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போது அவை அஜீரண கோளாறு மற்றும் மலச்சிக்கல் பிரச்சனையை உண்டாக்கும். அதனால் சாதாரணமாக சிக்கன் சாப்பிடும்போது அவற்றை ஸ்பினாச், கேரட், ப்ரௌன் ரைஸ் போன்ற நார்ச்சத்துக்கள் நிறைந்த உணவுகளோடு சேர்த்துக்கொள்வது நல்லது. தினமும் சிக்கன் சாப்பிடுவது, அதிக அளவில் சிக்கன் எடுத்துக்கொள்வது ஆகியவை கார்டியோவாஸ்குலர் நோய்கள் ஏற்படுவதற்கான அபாயத்தை அதிகரிக்க செய்யும். American Journal of Clinical Nutrition வெளியிட்டுள்ள சமீபத்திய ஆய்வில் தினசரி சிக்கன் எடுத்துக்கொள்பவர்களுக்கு அதிக அளவில் சிக்கன் சாப்பிடுபவர்களுக்கும் சிவப்பு இறைச்சியை சாப்பிடுவதைப் போல உடலில் LDL கொலஸ்ட்ராலை அதிகரிக்க செய்யும் என்று கூறுகிறார்கள். இந்த LDL cholesterol அதிகரிப்பு இதய நோய்களை அதிகரிப்பதற்கான அபாயத்தை ஏற்படுத்தும். தினமும் சிக்கன் எடுத்துக்கொள்வது உடல் எடையை அதிகரிக்கும். அதிகமாக தினமும் சிக்கன் எடுத்துக்கொள்ளும் போது நம்முடைய உடல் கொழுப்புகளை எரித்து போக மீதமுள்ள அதிகப்படியான புரதத்தை சேமித்து வைத்துக்கொள்ளும். இந்த அதிகப்படியான கலோரிகள் சேர்ந்து கொண்டே போகும்போது உடல் பருமன் அதிகரிக்க செய்யும். அதனால் தான் தசை வீக்கம் ஏற்படும். சைவ உணவு எடுத்துக்கொள்பவர்களை காட்டிலும் அசைவ உணவு எடுத்துக்கொள்பவர்களுக்கு BMI அளவு அதிகமாக இருக்கின்றது. நம்முடைய உடலில் புரதச்சத்துக்களால் தூண்டப்படும் மெட்டபாலிசத்தால் உற்பத்தியாவது தான் யூரிக் அமிலம். நாம் எடுத்துக்கொள்ளும் எல்லா வகையான புரத உணவுகளின் வழியாகவும் யூரிக் அமிலம் உற்பத்தியாகிறது. குறிப்பாக அசைவ உணவுகளான முட்டை, சிவப்பு இறைச்சி, மீன், சிக்கன் ஆகிய புரதங்கள் நிறைந்த உணவுகள் மூலம் யூரிக் அமிலத்தின் அளவு உடலில் அதிகரிக்கும். இதனால் கவுட், ஆர்த்ரைட்டிஸ் போன்ற பிரச்சனைகள் ஏற்படவும் வாய்ப்பு அதிகம். தினசரி உணவில் சிக்கன் எடுத்துக்கொள்பவர்களுக்கு மிக வேகமாக மூட்டு வலி போன்ற பிரச்சனைகளும் உண்டாகும். சில சிக்கன் வகைகள் நம்முடைய உடலில் நிறைய தொற்றுக்களை ஏற்படுத்தக்கூடும். குறிப்பாக தினமும் சிக்கன் சாப்பிடும்போது சிறுநீர் பாதைகளில் தொற்றுக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். சிக்கன் என்றாலே உடலின் வெப்பத்தை அதிகரிக்க செய்யும் என்பது நமக்கு தெரியும். அதிலும் தினமும் சிக்கன் எடுத்துக்கொள்வதால் உடல் சூடு அதிகமாகும். உடல் சூடு அதிகரிக்கும் போது சளி, மூக்கு ஒழுகுதல், மூக்கில் இரத்தம் வடிதல், பருக்கள், பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் போன்ற பல்வேறு பிரச்சனைகள் உண்டாகும். அதனால் தினமும் சிக்கன் எடுத்துக்கொள்வதை தவிர்த்து வாரத்திற்கு 2 அல்லது 3 நாட்கள் எடுத்துக்கொள்வது நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.